சேலத்தில் பத்து லட்சம் ரூபாய் கடனுக்காக நாற்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் கடன் வசூலித்த கந்துவட்டிக்காரரை மத்திய குற்றப்பிரிவு போலீசார் கைது செய்தனர். கொளத்தூர் பகுதியைச் சேர்ந்த ஜெகதீசன் மருந்து கடை நடத்தி வருகிறார். இவர் தனசேகர் என்பவரிடம் வட்டிக்கு பத்து லட்சம் ரூபாய் கடன் பெற்றுள்ளார். பணம் வாங்கியதற்கு ஆதாரமாக தனசேகரன் வெற்று பத்திரத்தில் கையெழுத்து வாங்கியதோடு வட்டியாக நாற்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் பெற்றுள்ளார். மேலும் ஒரு கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்தையும் தனது பெயருக்கு எழுதி கேட்டுள்ளார். இதுகுறித்து குற்றப்பிரிவு போலீசில் ஜெகதீசன் புகார் அளித்தார். போலீசாரின் விசாரணையில் தனசேகரன் கந்துவட்டி வாங்கியது தெரியவந்ததை அடுத்து அவரை குற்றப்பிரிவு போலீசார் கைது செய்தனர். உடந்தையாக இருந்த கிருஷ்ணனை தேடி வருகின்றனர்.
பத்து லட்சத்துக்கு மாதம் தொண்ணூறாயிரம் வட்டிங்க. நான் இது இல்லாமல் இந்த வட்டி இல்லாமல் தினமும் அதிகமாக அந்த அசலை கழிக்கிறதுக்காக அமௌண்ட்டு கொடுத்துருந்தேங்க. மூவாயிரம்லேருந்து ஆறாயிரம் வரைக்கும் டெய்லி கொடுத்துருக்குறேன். அதனுடைய டாக்குமெண்ட் எல்லாமே அவரே கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காரு. அது எல்லாமே ஐயா கிட்ட காமிச்சிட்டேங்க. ஒரு நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா இது வரைக்கும் ரெண்டு லட்ச ரெண்டு வருஷத்தில் கட்டியிருக்கிறேங்க. ஆமாம், வீட்டு வட்டி எல்லாமே ஒரு நாள் கட்டலைன்னா அதே அசலில் சேர்த்து அதிக வட்டி போட்டுருவாருங்க. ரெண்டு நாள் கடை லீவுனா அந்த அந்த பணமும் அசலில் சேர்த்து வட்டி போட்டுருவாருங்க. இப்போ இது வரைக்கும் இவ்வளோ பணத்தை கொடுத்துட்டு இப்போ வந்து டாக்குமெண்ட் கேட்டால் இல்லை, இன்னும் நீங்கள் ஒரு ஐம்பது லட்ச ரூபா தரணும், நீங்கள் இப்போ கொடுத்தது வட்டிக்கு தான் ஆயிருக்கு அப்படின்ட்டாருங்க ஒரே இதாக.